ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த நாளில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் திருப்தியாக்குவார். நம்முடைய எல்லைகளுடைய பகுதியில் ஆண்டவர் சமாதானத்தை கொடுக்கும்படியாக, நம்முடைய வாசல் வழியாக ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வருவதற்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இதோ வாசப்படி இருந்து கதவை தட்டுகிறேன். நம்முடைய வாசல் வழியாய் நம்முடைய வீட்டுக்குள் நன்மை வருவதற்கு நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அவர் உன் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிலுக்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிக்கிற தகப்பனுடைய கரம் இருக்கிறது. இன்றைக்கு எல்லைகளுக்காக வாசலுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.